Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் SIR form FILLUP பண்ணுறதை பற்றின முக்கியமான டீட்டெயிலு, அதாவது 2002 உங்களோட டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கோ அதை வந்து கரெக்டாக SIR ஃபார்மில் வந்து FILLUP பண்ணி ஆகணும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு 2002 நம்மளோட டீட்டெயில்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை ஒரு டீட்டெயில்டாக பல்வேறு மெத்தடுகள் வந்து இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ECI net அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இதில் ஹோம் பேஜ் அப்படின்ட்டு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே காட்டும். ஓகேவா, SIR 2026 அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா search your name in last SIR அப்படின்ட்டு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட் வந்து கேட்கும். ஓகேவா, இதில் வந்து நம்ம தமிழ்நாடு சூஸ் பண்ணிவிட்டு வியூ அப்படின்றத வந்து கொடுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது நம்ம சர்ச் பண்ணுறதுக்கு. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட நேமை வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களது பழைய Voter ID 2002 இருந்தது, அப்போ யூஸ் பண்ணியிருந்ததுன்னா அதை அந்த நம்பர் வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் Voter list வந்து DOWNLOAD பண்ணலாம், 2002 Voter list. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்தெந்த தொகுதி எப்படி இருந்தது அப்படின்றதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, இவ்வளோ மெத்தட்ஸ் வந்து இருக்குது. இப்போ வந்து சர்ச் பை நேம் அப்படின்றத வந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட நேமை வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். அது என்னென்னா நீங்கள் வந்து கொடுக்கறது 2002 எப்படி இருந்துச்சோ அப்படி வந்து நேம் கொடுக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த தொகுதின்றதை வந்து இதில் வந்து சூஸ் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட நேமு, பூத் நம்பரு, அதுக்கப்புறம் அதில் ஃபாதர் நேமு இல்லை ஹஸ்பண்ட் நேம் இருந்திருக்கும்ல, அதில் வந்து அது வந்து இங்கேயும் வந்து சூஸ் பண்ணணும். சரிங்களா? எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக வந்து காமிக்கும். சரிங்களா? அதுதான் உங்களோட நேமை வச்சு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் Voter ID number அதையும் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பிடிஎஃபே DOWNLOAD பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சர்ச் பை எலக்ட்ரல் ரோல் பிடிஎஃப்னு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். ஓகேவா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக வந்து 2002 வந்து இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், SIR 2022 அப்படின்ட்டு. ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து கேட்கும். ஓகேவா, எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 2002 இருந்தபடி சட்டமன்ற தொகுதிகள் வந்து காமிக்கும். சரிங்களா? அதனால் வந்து அந்த சட்டமன்ற தொகுதியை நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கணும். 2002 படி தான் வந்து இருக்கும். அதனால் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களது எந்த பூத்தோ, இப்போ கரண்ட்டில் இல்லை கரண்ட்டில் கிடையாது, 2002 எந்த பூத்தோ அதனோட பூத் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பேரும் வந்து இருக்குது, நம்பரும் வந்து இருக்குது. ஓகேவா, அது என்னவோ சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வெரிஃபிகேஷன் கோடு இருக்குல்ல, அதை வந்து இங்கே வந்து போடுங்க. ஓகேவா, அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து Voter list வந்து காமிக்கும். ஓகேங்களா? இதில் வந்து இப்போ இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் இருக்காது. 2002 ஃபோட்டோலாம் இல்லை. உங்களோட பேர், அதுக்கப்புறம் ஆணா பெண்ணா, அப்புறம் உங்களோட அப்பா பேர், சாரி அதாவது ஆணா பெண்ணான்னு இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட ஏஜு, Voter ID number, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் காமிக்கக்கூடாது யூடியூப்பில் அப்படின்றதுக்காக ப்ளர் பண்ணியிருக்கேனே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நீங்களும் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நல்லாவே வந்து காமிக்கும். சரிங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.